கூட்டு ஒப்பந்தத்தின் ஒவ்வொரு சரத்துக்களும் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வின் ஒவ்வொரு நகர்விலும் ஆதிக்கம் செலுத்துகின்றமையை எவராலும் மறுதளிக்க முடியாது. நியூஸ்பெஸ்டின் பச்சை தங்கம் விசேட தொகுப்பு அடுத்து.
தொழிலாளர்களின் வாழ்வை ஆக்கும் அழிக்கும் வல்லமை கொண்ட மந்திர கோலே கூட்டு ஒப்பந்தம். கூட்டு ஒப்பந்தத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த வேதனத்தை தீர்மானிக்கும் பேரம் பேசும் சக்திகளாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், இலங்கை தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம், பெருந்தோட்ட தொழிற்சங்க கூட்டு சம்மேளனம் மற்றும் முதலாளிமார் சம்மேளனம் என்பன திகழ்கின்றன. 1998ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை 11 கூட்டு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இவற்றில் கூட்டு ஒப்பந்தம் காலாவதியாகி பல மாதங்கள் கடந்த பின்னர் பெருந்தோட்ட மக்கள் வீதிக்கு கிளர்ந்தெழுந்த பின்னர் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களே அதிகம். இறுதியாக கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தமும் இதற்கு விதிவிலக்கல்ல.
நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு 1000 ரூபாய் வச்சோம். 1000 ரூபாய் எங்கே டாக்கெட்னு வைக்கிறோம். அவங்கள கீழே கீழே இருந்தாங்க. இப்போ ரெண்டு சாராரும் ஒரு அதுதான் கூட்டு ஒப்பந்தங்கிறது, அதான் அர்த்தம். ரெண்டு பேரும் வந்த இலக்கில் தான் சந்திச்சிருக்கோம். துரதிருஷ்டவசமாக தேயிலை நிலப்பாடு ரொம்ப மோசம் அடைஞ்சிருக்கு. கம்பெனியும் பாதிக்கப்படுது, தோட்ட தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால நல்ல விலை வர்ற போது மறுபடியும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
2013ஆம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் 2015ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதி காலாவதியானது. இதனை அடுத்து 2013 ஏப்ரல் 1ஆம் தேதி கைச்சாத்திடப்பட வேண்டிய ஒப்பந்தம் 1.5 வருடங்கள் 566 நாட்கள் கடந்த நிலையில் பல சுற்று பேச்சுவார்த்தைகளின் பின்னர் 2016 அக்டோபர் 18ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. 2015ஆம் ஆண்டு தேர்தல் காலத்தில் வழங்கப்பட்ட 1000 ரூபாய் வேதன அதிகரிப்பு எனும் வாக்குறுதி காணல் நீராக பேரம் பேசும் சக்திகள் 730 ரூபாய் நாளாந்த சம்பளத்திற்கு தலை சாய்த்தன. அடிப்படை சம்பளம் 450 ரூபாவில் இருந்து வெறுமனே 50 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு 500 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டது. இந்த கூடையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமார் 20 கிலோவுக்கும் அதிகமான தேயிலை கொழுந்து இதிலே இருக்கிறது. தாயொருவர் தன்னுடைய பிள்ளையை 10 மாதம் சுமக்கிறார். வருடத்தினுடைய 365 நாட்களும் இந்த தேயிலை சுமையை சுமக்க வேண்டிய ஒரு சூழல் இவர்களுக்கு இருக்கிறது. இந்த தேயிலை கூடையிலே இருக்கின்ற பாரம் குறைகின்ற பொழுது இவர்களுக்கான கொடுப்பனவு குறைகிறது. இவர்களுடைய வாழ்க்கையின் பாரம் அப்போது அதிகரிக்கிறது. தேயிலை மரைகள் துப்புரவு செய்யப்பட்டு சுத்தமாக பேணப்பட வேண்டும் என கூட்டு ஒப்பந்தத்தின் இறுதி சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள போதிலும் சில தோட்டங்கள் பச்சை காடாகவே காட்சியளிக்கின்றன. இது கூட்டு ஒப்பந்தத்தின் நேரடியான மீறல். மறைமுகமான அத்துமீறல்களை அப்பாவி மக்கள் எங்கனம் அறிவார்கள்.
நிலுவை சம்பளம் அல்லது உயர்த்தப்பட்ட சம்பளத்தினுடைய பாக்கி என்பது எப்போது பழைய கூட்டு ஒப்பந்தம் காலாவதியானதோ அதில் மறுநாளிலிருந்து அந்த பாக்கி சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இவ்வளவு காலம் கடைபிடித்து வந்திருக்கின்ற விடயம். புதிய கூட்டு ஒப்பந்தத்தில் பல முக்கியமான கோளாறுகள் இருக்கின்றன. ஏற்கனவே கையெழுத்திட்டு வந்த கூட்டு ஒப்பந்தங்கள் போன்று தொழிலாளர்களுடைய ஊழியர் சேமலாப நிதி, தொழிலாளர்களின் நம்பிக்கை நிதி போன்றவை முழு சம்பளத்திலும் இருந்து, அதாவது மொத்த சம்பளத்திலும் இருந்து பெறப்படாமல் அடிப்படை சம்பளத்தில் இருந்து மட்டும் கம்பெனிகள் அவர்களுடைய அந்த 12% ஒதுக்குவதாக ஒரு நிலைமை காணப்படுகிறது. இது இந்த சேமலாப நிதி சட்டம் மற்றது நம்பிக்கை நிதி சட்டம் போன்றவற்றினுடைய ஏற்பாடுகளை மீறுவதாக இருக்கிறது.
சுமார் 150 ரூபாவை மாதாந்த சந்தாவாக வரிந்து வாங்கும் பேரம் பேசும் சக்திகள் 566 நாட்களுக்கான நிலுவை சம்பளம் தொடர்பில் தொடர்ந்தும் மௌனம் சாதிப்பது ஏன்? தம்மை அடகு வைத்து மக்களை மீட்கும் கூட்டு ஒப்பந்தங்களுக்கு பதிலாக மக்களை அடகு வைத்து தம்மை மீட்கும் கூட்டு ஒப்பந்தங்களே தொடர்கின்றன. தமிழகத்தில் இருந்து வேருடன் பிடுங்கி மலையகத்தில் நடப்பட்ட மக்களின் வாழ்க்கை கூட்டு ஒப்பந்தத்தினூடாக தளிர்க்க வேண்டுமே அன்றி கருகிவிடக் கூடாது. தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் தொடர்பான தகவல்களை நாளைய பச்சை தங்கம் தொகுப்பில் எதிர்பாருங்கள்.